அப்போ நீங்க தான் வேணும் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போறீங்களா உங்களை என்கொயரி பண்ணணும் சார் நான் என்ன சார் தப்பு சார் எங்க அண்ணன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க எங்க அண்ணன் என்ன பண்ணா மா எல்லாருக்கும் தனித்தனியா பதில் சொல்ல முடியாது அவன் வண்டியில கஞ்சா கடத்தி இருக்கான் சார் அதனால இவனை அரெஸ்ட் பண்ணி இவனை கூட்டி போய் என்கொயரி பண்ண போறேன் என்னது அரெஸ்ட் பண்ண போறீங்களா அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா சார் ஆமா மண்ண பெரிய கட்சி தலைவர் அவர் அரஸ்ட் பண்றதுக்கு அரஸ்ட் வாரண்ட் எல்லாம் எடுத்துட்டு வரணுமா ஏய் போடா சார் பண்ணிருக்க சார் அது அவரோட வண்டி தான செக் பண்ணீங்களா எல்லாம் செக் பண்ணியாச்சுமா எல்லாம் செக் பண்ணாமே வருவாங்க இவன் அப்பா பேரு சுந்தரம் இவன் பேரு அருள் ஆர்டிஓ ஆபீஸ்ல அட்ரஸ் விசாரிச்சி செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம் ஏய் வர சார் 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 பாக்குற நிஜமாய் எதுவுமே பண்ணல சார் எதுவும் சீக்கிரம்